பெட்ரோல் பங்க்ல அப்பாஸ் ஒரே இரவுல மார்க்கெட் மொத்தமாக காலி, அப்பாஸை விரட்டி அடித்தது யார் உள்ளிட்ட ஃபுல் டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பிரபல நடிகர் அப்பாஸ் குடும்பத்தோட வெளிநாட்டில் செட்டில் ஆயிட்டதாகவும் பெட்ரோல் பங்க்லையும் மெக்கானிக் ஷெட்லையும் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையும் பார்த்துட்டு இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இந்த நிலையில அப்பாஸுக்கு பட வாய்ப்பு குறையிறதுக்கு என்ன காரணம், அப்பாஸை காலி பண்ண நடிகர் யாரு அப்படிங்கிறது குறித்த தகவல்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்துட்டு வெளியாகி இருக்குது. ரியல் ஒன் சேனலுக்கு பிரபல தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு தந்துள்ள பேட்டியில காதல் தேசம் படத்தில் அறிமுகமானார் அப்பாஸ். அப்போது எல்லாருமே அந்த படத்தில் அப்பாஸை திரும்பி பார்த்தாங்க. தமிழ் திரையுலகில் இவ்வளோ ஒரு அழகான ஹீரோவா அப்படிங்கிற மாதிரி பெண்கள் உட்பட எல்லாருமே கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஆனந்த விகடன், குமுதம் பத்திரிகைகள் எல்லாமே அப்பாஸோட அட்டை படத்தை வெளியிட்டு கட்டுரை கூட எழுதியிருந்தாங்க. பொதுவாக குமுதம் பத்திரிகையில் புதிய நடிகர்கள் வந்தால் அவங்களுடைய ஃபோட்டோவை வெளியிட்டு கட்டுரை எழுதுவாங்க. ஆனால் ஆனந்த விகடனில் அவ்வளோ சீக்கிரம் புது முகங்களை அட்டை படங்களில் போட மாட்டாங்க. அப்பாஸுக்கு இந்த ஒரு அந்தஸ்துமே கிடச்சிருந்துச்சு. உடனே அப்பாஸை சுற்றி பல தயாரிப்பாளர்களுமே சுற்றி வளைச்சிக்கிட்டாங்க. அவங்க கிட்ட அட்வான்ஸை வாங்கி போட்டுக்கிட்டே இருந்தார் அப்பாஸ். இப்படி 23 படங்களில் ஒட்டுமொத்தமாக கமிட் ஆயிட்டாரு. அதில் 2 படங்கள் வெளியானதுமே அந்த 2 படமும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆரம்பத்தில் ஒரே வாரத்தில் ட்ரெண்டானவர் அதுக்கப்புறமா திடீர்னு காணாமல் போயிட்டாரு. இதுக்கு 2 காரணங்களை சொல்லலாம். பால் பவுட்ரு போல நிறைய பவுட்ரு பூசினது போல அப்பாஸோட முகம் இருந்துச்சு. ஆனால் முழு முழு முகம் மட்டுமே இங்கே தேவைப்படுறது கிடையாது. ரியாக்ஷன் காட்டப்படணும். அழகாக இருக்கிறது ஹீரோயின்களுக்கு மட்டுமே பொருந்தும். அதுவும் மார்க்கெட் இல்லை அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்போ கீர்த்தி சுரேஷுக்கு படங்களே இல்லையா, வெறும் அழகை மட்டுமே வச்சு அப்பாசால சினிமாவில் நடிக்க முடியாது. இது போன்றவர்கள் கமல், ரஜினி போல 50-60 வருடங்கள் நீடிக்க மாட்டாங்க. மழை பெஞ்சா சில பயிர்கள் தானாவே வளரும். அதே போலதான் அப்பாஸும் சீசன் ஆர்டிஸ்ட். இதுக்கப்புறமா டிவி விளம்பரங்கள்ல நடித்தாரு. அப்பாஸ் ஏன் பாத்ரூம் விளம்பரத்துல நடிக்கிறாரோ அப்படிங்கிற மாதிரி பலருமே கேட்டாங்க. காலம் வர வர எல்லாமே மாறும். அப்போ அப்பாஸ் வெளிநாட்டில் பெட்ரோல் பங்க், பைக் மெக்கானிக்கா பணிபுரியறதா தெரியுது. சினிமாவையே நம்பி ஏமாந்து மனம் சோர்ந்து போகாம தன்னோட குடும்பத்தை காப்பாற்ற இது போன்ற வேலைகளில் இறங்கி இருக்கிறது நல்ல விஷயம். அப்பாஸ் தன்னுடைய குடும்பத்தோட நல்லா இருக்கிறதுக்கு நம்ம வாழ்த்துவோம் அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ அதே போல் ரீசெண்டாக நியூஸ் கிளிட்ஸ் தமிழ் சேனலுக்கு பேட்டி தந்திருந்த மூத்த பத்திரிகையாளர் Cheyyaru Balu அப்பாஸ் பற்றி பேசும்போது, நல்ல நபர்களை மேனேஜர்களை உடன் வச்சுக்கணும். இப்படி தான் அப்பாஸுக்கு ஜீன்ஸ் படத்தில் நடிக்கிற வாய்ப்பு வந்துச்சு. ஆனால் அவருடைய மேனேஜர் 20க்கும் மேற்பட்ட படங்களில் அப்பாஸ் நடிச்சிட்டு வராரு. 3 வருஷத்துக்கு அவர் பிஸி, கால் ஷீட்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. காதலுக்கு மரியாதை படத்தை அப்பாஸை வச்சு தான் எடுக்க நினைச்சாரு ஃபாசில். ஆனால் அதுக்குமே கால்ஷீட் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னோட வீழ்ச்சிக்கு என்னுடைய மேனேஜரும் ஒரு காரணம் அப்படிங்கிற மாதிரி அப்பாஸே ஒரு முறை சொல்லியிருந்தார். 2 படங்கள் தோல்வி அடைஞ்சதும் மற்ற தயாரிப்பாளர்கள் தாங்க தந்த அட்வான்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி வாங்கிக்கிட்டாங்க. இதனால் ஓவர் நைட்டில் ஜீரோ ஆயிட்டார் அப்பாஸ். அத்தோட மக்கள்கிட்ட அப்பாஸால் கனெக்ட் ஆக முடியாததுக்கு காரணம் வட மாநில முகம் போல சேட்டு பையன் போல அவருடைய முகம் இருந்துச்சு. விஜயகாந்த் ரஜினியை இங்கே கொண்டாடுறதுக்கு காரணமே அவங்களுடைய கருப்பு நிறம் தான். செலிபிரிட்டி கிரிக்கெட்டில் அப்பாஸுக்கு நல்ல வரவேற்பும் கிடைச்சிது. 2 முறை CCL போட்டியில் பங்கேற்றார். அதுக்கப்புறமா ஒரு நடிகருக்கு அப்பாஸ் மேலே பொறாம வந்துச்சு. மறைமுகமாகவும் நேரடியாகவும் அவர் அப்பாஸை காயப்படுத்தினாரு. வெளியே போ அப்படிங்கிற மாதிரி வெறுப்பேற்றினார். அந்த நடிகர் ரொம்பவே உயரமானவர். இப்போவும் தமிழில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. புரட்சி அப்படிங்கிற மாதிரியா டைட்டிலில் அவரை சேர்த்துக்குவாங்க. ஸோ அதுக்கப்புறமா நொந்து நூலாகி தான் சினிமாவை விட்டே வெளியேறினார் அப்பாஸ் அப்படிங்கிற மாதிரி Cheyyaru Balu பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எனிவே அந்த புரட்சி நடிகர் யார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நடிகர் அப்பாஸ் அவர்களை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அண்ட் அவரை இப்போ சினிமா துறையில் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.